கிரகம் உச்சத்துக்கு ஒருபடி குறைவாக இருக்குதுன்னா பவராக தான் இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் விரயமாகும் என்று சொன்னால் நம்மளுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் கடன் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ எதனா இருக்கட்டும், அதில் வீற்றிருக்கக்கூடிய கிரகம் என்று சொன்னால் இந்த பிரச்சனை என்று சொன்னாலே புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதமும், ஆயில்யம் 1 2 3 4 பாதமும், பூசம் 1 2 3 4 பாதம் உடையவர்கள் இந்த கடகராசிகார். என்னால் வீடு கட்ட முடியல, வாடகை ஒரே இடம் கூட என் பேரில் ரிஜிஸ்டர் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பூமி சார்ந்த விஷயங்களில் பாக்கியம் கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க போகுது. நம்ம பேரில் வாங்கலாம், நம்ம மனைவி பேரில் வாங்கக்கூடிய பாக்கியம், நம்ம பிள்ளை பேரில் வாங்கக்கூடிய பாக்கியம், அதுவும் நம்ம சொத்து தானே. அந்த மாதிரி சொத்துக்களை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் என்று சொல்கிற வண்டி வாகனங்கள் போக்குவரத்தெல்லாம் இனிமேல் மேன்மைப்படும். ஐயா டூ வீலர் கூட நான் வச்சிடல சாமி, சைக்கிளில் தான் போயிட்டுருக்கேன், நடந்து தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் கார் லக்ஸரி வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். இது வரைக்கும் உடலில் இருந்து வந்த பிரச்சனை, நோய் நொடிகள், தேவையில்லாத சரும நோயெல்லாம் எதிர்ப்பு தோத்து ஒரே நிம்மதியே இல்லை சுவாமி, நான் வாழ்க்கையில் வேலையிலும் சரி எனக்கு வாய்ப்புலும் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி நிம்மதி தரும், உன்னதமான வாழ்க்கையை தரும், உன்னதமான சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரப்போது. உங்கள் உள்ளத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகப்போகுது. நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லை சாமி, எல்லாருமே நம்மளுக்கு பகையா, யார் நல்லவன் யார் கெட்டவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்குது. அவையெல்லாம் மாறி இந்த செயல் திட்டங்களை உருவாக்கக்கூடிய காலம். இந்த முறை செட்டில்மெண்ட் அமௌண்ட்டெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய பாக்கியம் பெறப்போகும். வயதான, அதாவது நம்ம வீட்டில் வயதான கடகராசிக்கார் இருந்தாங்கன்னா ஒரு 70 வயசு 60 வயசுக்கு மேலே இருக்கணும், அவங்க உடல்நலத்தில் நம்ம அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். மெயினான விஷயம் அதுதான். ஒரு உறுதியான எண்ணத்தோடு நம்ம வாழ்க்கை, செலவினங்கள் இருந்தாலும் அது நன்மைக்காக செலவினங்கள் செய்து நம்ம குடும்பத்தில் திருமண பாக்கியத்துக்கோ நம்ம குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணுறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் கூடுதல் கவனத்தோட அமைப்பு. டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிடும் சார், வேறவே தேவையில்லை. நம்ம குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணணும், நமக்கு செலவினங்கள் இருக்குதுன்னா அந்த உண்மையை நன்மை செலவுக்காக தான் அந்த செலவினங்கள்லாம் பண்ண போகிறோம். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா குரு பெயர்ச்சி, மகா பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இதுவும் முக்கியமானது ஐயா. ஆண்டுக்கு ஒரு முறை மாறுகின்ற பெயர்ச்சியில் இதுவும் ஒன்று. ஆண்டு பெயர்ச்சியில் முதன்மை முக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும்போதெல்லாம் அரச கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது குரு பகவான். இந்த மன்னவன் பொன்னவன் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான அமைப்புகளுக்கும் செல்வத்துக்கும் கல்விக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய பொன்னவன் உச்சத்துக்கு ஒருபடி குறைவாக வருகிறார். அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல நிலைமையில் இருப்பார் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற இடம் இந்த மிதுனத்தில் அமரக்கூடிய குரு பகவான் எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் யோகத்தை தரப்போகுது. எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. நம்மளுக்கு ஏன் சாமி நீங்கள் வேறு வேதனை வேற கலப்புறீங்க, என்னென்னவோ பெயர்ச்சியெல்லாம் நடந்து தான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனைலாம் எடுப்புது. இப்போ குரு பெயர்ச்சி என்ன நடக்கும் சொல்ல போகிறீங்கன்னு தெரியலையே அப்படின்னு.
எதுவும் கிடையாது. தவறான விஷயங்கள் எதுவும் நடைபெறாது என்பதுக்கு இதுவே முதல் உதாரணம். 14/5/2025 முதல் இதுவரைக்கும் ரிஷபத்தில் வீட்டிருந்த குரு பகவான் நம்மளுக்கு 11ஆம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு நம்மளை காப்பாற்றி இருந்ததும் அவர்தான். வாழ்க்கை முறையில் அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை ஓரளவுக்கு, அதாவது கீழ்மட்டத்துக்கு செல்லாமல் ஓரளவுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய தன்மையும், எதையும் தடுத்து, அதாவது எப்படி சொல்றது, தடுத்தாட்கொண்டு சொல்கிறோம்ல, இறைவன் வந்தான் தடுத்தாட்கொள்வாராம். பிரச்சனையிலிருந்து தடுத்தாட்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை பெற்றது யாரான குரு பகவான் தான். அந்த குரு பகவான் இப்பொழுது 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது நம்மளுக்கு அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் அமரக்கூடிய காலமாகும் இந்த நேரத்தில் அமரப்போறாருங்க. மிதுனத்தில் அமரப்போறாரு. நல்ல இடத்துல தான் அமர்றாரு. அவருடைய தன்மையும் நன்றாக உள்ளது. ஏன்னா உச்சத்துக்கு ஒரு படி என்பது நல்ல ஒரு பவர்ஃபுல் அப்படிதான் சொல்லுவாங்க. கிரகம் உச்சத்துக்கு ஒரு படி குறைவாக இருக்குதுன்னா பவராக தான் இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் விரயமாகும் என்று சொன்னால் நம்மளுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் கடன் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ எதனா இருக்கட்டும், அதில் வீற்றிருக்கக்கூடிய கிரகம் என்று சொன்னால் இந்த பிரச்சனை என்று சொன்னாலே புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதமும், ஆயில்யம் 1 2 3 4 பாதமும், பூசம் 1 2 3 4 பாதம் உடையவர்கள் இந்த கடகராசிகார். கடகராசியுடைய ஜென்மம் என்று சொன்னால் அந்த ஜென்மத்திலிருந்து நம்மளுக்கு 12ஆம் இடம், இந்த 12ஆம் இடத்திலிருந்து நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பு 6ஆம் இடத்தை பார்க்குறார். தனுசை பார்க்குறார். அவருடைய தன்மை 12 விரயம் என்று சொன்னாலும் சுப விரயத்துக்காக காலம் காத்துட்டு இருக்குது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சுப விரயத்தில் அமரக்கூடிய தன்மை, நாம் செய்கின்ற செயல்கள் இது வரைக்கும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நாம் எடுத்து செஞ்சிருந்தா இனிமேல் தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து அதாவது தேவைக்காக நாம் செய்கின்ற வேலையாகவும் இந்த குரு பகவான் அமர்ந்து அருள்பாலிக்கப் போகின்றார். ஓரளவுக்கு இல்லை சுவாமி, 99 பாகம் ஓரளவுக்கு நம்மளுக்கு நிதி நிலைமையிலிருந்து நாம் வெளிப்படுவோம். பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட்டு வரக்கூடிய காலம் என்று கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தயவு செய்து சொல்கிறேன், பிரச்சனையாகட்டும் பிரச்சனை தரக்கூடிய விஷயங்களாகட்டும் எல்லாத்திலிருந்து நாம் கலைந்து செல்லக்கூடிய காலம். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஆட்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்புகள் தேடி வந்துடும். இது வரைக்கும் வெளியூரில் இருக்க ஐயா அப்படின்னா எனக்கு உங்களுக்கு எதுவும் தொந்தரவு கிடையாது, தொந்தரவான விஷயங்கள் எதுவும் நடக்காது. தைரியமாக தன்னம்பிக்கையோடு நாம் வாழலாம். இது வரைக்கும் வீடு கட்ட முடியல சுவாமி, எனக்குன்னு ஒரு பகம், எனக்குன்னு ஒரு இடம் வாங்க முடியல, வேலை வாய்ப்புகளாக இருந்தால் கூட என்னால் வீடு கட்ட முடியல, வாடகை ஒரே இடம் கூட என் பேரில் ரிஜிஸ்டர் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பூமி சார்ந்த விஷயங்களில் பாக்கியம் கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க போகுது. நம்ம பேரில் வாங்கலாம், நம்ம மனைவி பேரில் வாங்கக்கூடிய பாக்கியம், நம்ம பிள்ளை பேரில் வாங்கக்கூடிய பாக்கியம், அதுவும் நம்ம சொத்து தானே. அந்த மாதிரி சொத்துக்களை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் என்று சொல்கிற மாதிரி வண்டி வாகனங்கள் போக்குவரத்தெல்லாம் இனிமேல் மேன்மைப்படும். ஐயா டூ வீலர் கூட நான் வச்சிடல சாமி, சைக்கிளில் தான் போயிட்டுருக்கேன், நடந்து தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் கார் லக்ஸரி வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். இது வரைக்கும் உடலில் இருந்து வந்த பிரச்சனை, நோய் நொடிகள், தேவையில்லாத சரும நோயெல்லாம் எதிர்ப்பு தோற்று சருமம் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிகரிச்சிருக்கும். உடல் உபாதைகள்லாம் கொடுத்துருக்கும். இந்த ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்லாம் அவங்க அட்டன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி தொந்தரவு, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தையும் இவங்க அட்டன் பண்ணியிருப்பாங்க. வாழ்க்கையை ஏண்டா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் கூட உருவாயிருக்கும். எத்தனையோ முறை தற்கொலை என்று சொல்லக்கூடிய, அதாவது இறைவன் திருவடிக்கு செல்லலாமா அப்படின்னு கூட எண்ணத்தை கூட உருவாக்கியிருக்கும். இனிமேல் அந்த மாதிரி சூழ்நிலைலாம் கிடையாது. ஓரளவுக்கு இருக்கின்ற வாழ்க்கையை நாம் ஒழுங்காக வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் இந்த மேலே உருவாயிடும். சுகம் இனிமேல் கண்டிப்பாக உண்டு. திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய பெண் பிள்ளைகள் அனைவருக்கும், அதாவது பெண் சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுக்கக்கூடிய காலம் கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் இந்த நேரத்தில் கிட்டக்கூடிய காலம். இந்த நேரத்தில் திருமண பாக்கியம் எல்லாம் பெண் பிள்ளையார்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிட்டக்கூடிய காலம். அதெல்லாம் எதுவும் தடையான விஷயங்கள் எதுவுமே இருக்காது. டக்கு டக்கு டக்குன்னு முடியக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தந்துனே இருப்பார். இந்த ஆண்டு பெயர்ச்சி நடக்கிறதுக்குள்ளே, நம்மளுக்கு கிரக பெயர்ச்சி குரு பெயர்ச்சி நடக்கிறதுக்குள்ளே உங்களுக்கான தோஷங்கள், உங்களுக்கான பிரச்சனைகள், உங்களுக்கான நோய் நொடிகள் எல்லாத்துலேயும் விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்துருவீங்க சுவாமி. 5ஆம் மாதத்துலேருந்து 6, 7, 8, 9க்குள்ளே எல்லாமே அந்த 3 பிரிவாக பிரித்து 4 நாளாக பிரிக்கிறோம் இல்லை, அந்த 4 மாதத்துக்குள்ளே இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நாம் விடுபட்டு தொந்தரவாக இருக்குது சாமி, எல்லா வேலையிலையும் எனக்கு ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷர், நான் ஏன் இந்த வேலையிலலாம் எடுத்து நான் ரிசைன் பண்ணிட்டு வந்துடலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டால் அந்த இடத்துலையே நம்மளுக்கு நிம்மதி தரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஒரே நிம்மதியே இல்லை சுவாமி, நான் வாழ்க்கையில் வேலையிலும் சரி எனக்கு வாய்ப்புலும் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி நிம்மதி தரும், உன்னதமான வாழ்க்கையை தரும், உன்னதமான சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரப்போது. உங்கள் உள்ளத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகப்போகுது. நம்மள்கிட்ட சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லை சாமி, எல்லாருமே நம்மளுக்கு பகையா, யார் நல்லவன் யார் கெட்டவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்குது. அவையெல்லாம் மாறி இந்த செயல் திட்டங்களை உருவாக்கக்கூடிய காலம். அவருடைய பார்வை 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிறப்பு பார்வையில் அவர் 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், வண்டி வாகன சேர்க்கை, வீடு வசதி வாக்கணும் எல்லாமே இது வரைக்கும் நாம் லோன் போட்டால் கூட வாங்கியே தீரணும். கடனே வாங்காதவங்க கூட இனிமேல் கடன் வாங்க வைப்பார், நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த நேரத்தில் அதெல்லாம் ஆப்போசிட்டான விஷயங்களும் சில நேரத்தில் நடக்கும். ஐயா நான் வாங்கலை சாமி, எனக்கு கடனே பிரச்சனை வேணான்னு சொல்லிட்டு தான் தூக்கி போகிறேன் அப்படின்னு பார்த்தா திருப்பியும் கடன் வாங்கிட்டு, இது உண்மை. அதாவது இது தேவைக்கான கடன், அடுத்த வரத்துக்குரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இல்லை. நாம் வாழ வேண்டிய இடத்துக்கான வாங்கிறதுக்கான கடன், நாம் லக்ஸரியாக போகிறதுக்கான கடன், நம்ம வண்டி வாகனங்கள் இருந்தால் தான் நம்ம போக முடியும். அந்த மாதிரி வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இந்த நேரத்தில் சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் உடல் பிரச்சனையிலிருந்து பிரச்சனைகளை விடுபட்டு வெளியே வருவீங்க. நோய் நொடிகள் விலகும், சுகர் பிரச்சனை, பிபி பிரச்சனை இதெல்லாம் வந்து குறைஞ்சிரும். ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற அமைப்பினை பெற்றுத்தரும். கணவன் மனைவி உறவில் உள்ளறத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் மாதிரி அவங்களும் இனிமேல் ஒற்றுமையோடு இருப்பாங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி உறவுகள்லாம் இனிமேல் சேர ஆரம்பிச்சிடும் ஐயா.
அதுவும் இல்லாமல் அவருடைய பார்வை 8ஆம் இடத்துல பார்க்கறதால அந்த நோய் நொடி 9ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கறது நோய் நொடிகள் எல்லாம் விலகக்கூடிய காலம். மனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். டிப்ரெஷன் முதல்ல போயிடும். எங்கன்னா போய் ஜாலியாக சுற்றிட்டு வரலாம். வெளியூர் பயணங்கள், அதாவது ஆன்மீக பயணங்கள்லாம் அதிகரித்து கொண்டே இருக்கும். இது வரைக்கும் இல்லைன்னா நான் ஆன்மீக நாட்டமே இல்லாமல் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். செயல் திட்டங்கள் உருவாகினே இருப்பார், கொடுத்துக்கினே இருப்பார். உங்களுக்கான அன்பளிப்பு மாதிரி எதனா ஒன்று luck amount, bumper prize, lottery யோகம் எல்லாம் நம்மளுக்கு திடீர் திடீர்னு வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு அமௌண்ட்லாம். இந்த செட்டில்மெண்ட் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் செட்டில்மெண்ட்லாம் எனக்கு ஆகலைன்னா இந்த முறை செட்டில்மெண்ட் அமௌண்ட்டெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய பாக்கியம் பெறப்போகும். வயதான, அதாவது நம்ம வீட்டில் வயதான கடகராசிக்கார் இருந்தாங்கன்னா ஒரு 70 வயசு 60 வயசுக்கு மேலே இருக்கணும். அவங்க உடல்நலத்தில் நம்ம அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். மெயினான விஷயம் அதுதான். ஏன்னா 15 வயசுக்கு சொல்லலை சாமி, வயதான இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கங்க. உடல் உபாதைகள் கொடுக்கும், தொந்தரவான விஷயத்தை ஏற்படுத்தும். மனம் சொந்தமாக கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். நாம் இருக்கலாமா, வெளியூர் போயிடலாமா, இருக்கக்கூடாதான்ற ஒரு எண்ணம் எல்லாம் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன கணவன், அதாவது கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் இருந்தது இல்லை, அதெல்லாம் பார்த்து பார்த்து அவங்க சகிச்சுட்டு இருப்பாங்க. வயது ஆகி கூட அவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்த காலமெல்லாம் போயிட்டு இப்போ நிம்மதியாக நம்ம எங்கன்னா கோயில் குளமாக எங்கன்னா போய் சேர்ந்துடலாமா அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். இது வரைக்கும் இருந்து வந்த தடையான விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ அவையெல்லாம் பொடி பொடியாக மாறிவிடும். ஒரு மாதம் மட்டும்தான் சாமி, 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் வரைக்கும் தான் சின்ன தடைகள்லாம் கலர விடுற மாதிரி தெரியும். அதோட தடையும் இருக்காது, எதிரி இருக்க மாட்டான், நோய் நொடி இருக்காது. ஒரு சுமூகமான வாழ்க்கை நீங்கள் வாழ தான் போகிறீங்க. நிம்மதியாக குடும்பத்தோட கொஞ்சம் நாளைக்கு சுற்றுலா மாதிரி இது மாதிரி தலங்கள்லாம் சென்று வரத்துக்கான பாக்கியம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஆதாயத்தையும் மனசை மேம்பட தரக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி தரும். பணம் வீக்கம் இது வரைக்கும் குறைவாக இருந்தால் பணம் வீக்கமெல்லாம் அதிகரிக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நான் போட்டேன் பிரச்சனையாகி போச்சு, எல்லாமே கடன் ஆகிட்டேன் சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் எங்கேயோ ஒரு அமௌண்ட் வந்து செட்டில்மெண்ட் பண்ணி நம்ம பாகப்பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைச்சி அந்த ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்கிற மாதிரி இடத்த விற்றா அந்த ரூபா மூலயமா அந்த சேல்ஸ் ஆகாமல் இருந்த வந்த பிரச்சனைகள், சேல்ஸ் ஆகாமல் இருந்த வந்த இடம் எல்லாமே இனிமேல் ப்ராஃபிட்டடை வந்துடும். பிரச்சனையே கிடையாது சாமி. அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதில் எல்லாமே ப்ளஸ் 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 ப்ளஸ். இந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எதனா இருக்கட்டும், எல்லாத்திலும் அடிப்படையிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. வேலை அமைப்புகளை மட்டும் சற்று கவனத்தோடு செயல்படுங்க. வேலையில் மட்டும் எந்த இருக்கிற வேலையை விட்டுட்டு இல்லாத வேலைகள்லாம் தேடாதீங்க தயவு செய்து. அதில் மட்டும் கவனத்தோடு செயல்பட்டால் பெரிய நன்மை நன்மை நன்மை. வேலை அமைப்பில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்து இருக்கின்ற வேலை செய்து, ஏன்னா ஆசை தூண்டும்.
அடிஷ்னல் ஒர்க் செய்யலாம், அடிஷ்னலாக வேலை செய்யலாம் அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் தோன்றும். பெரிய அகல கால இருக்காமல் பார்த்துக்குங்க. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. சனி பகவானும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வர்றதால உங்களுக்கு தகராறு சார்ந்த விஷயங்களோ இனிமேல் கிடையாது. இனிமேல் தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் பொன் என்று சொல்கிற மாதிரி வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே செல்லக்கூடிய காலமாகும். ஒரு வெளியே இடத்துல நம்ம இது வரைக்கும் கூட்டு குடும்பத்தில் இருந்தால் வெளியே சென்றுடும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தா தனியாக சென்று நாம் நிம்மதியாக வாழலாங்க. தேவையில்லாத பிரச்சனைலாம் வேணாங்க. நம்ம கூட்டு குடும்பத்திலேருந்து நம்ம பட்டதெல்லாம் போதுன்ற ஒரு எண்ணமெல்லாம் உருவாகி தனி குடித்தனத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த நேரத்தில் ஏற்படும். அதன் மூலியமாக நல்ல ஆதாயத்தையும் இந்த மாமியார் வீட்டு சொத்துக்கள் என்று சொல்கிற மாதிரி மாமியார் வீட்டு சொந்தங்களாலும் நம்மளுக்கு ஆதரவு தருகின்ற அமைப்பு இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய காலம். இந்த பெட்ரோலியம் நிறுவனம், அதுவும் இல்லாமல் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு, அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் ஆதாயம் தரக்கூடிய காலமாக அமையப்போகின்றது.